அனைவருக்கும் வணக்கம். நம் தெளிவோம் சேனலை பார்த்து பயன்பெறுகிற நல்வாழ்வுக்கான குறிப்புகளை கேட்டு பலனடைகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று கணைய நோயாளிகள் யார் இவர்கள்? கணையம் என்றால் என்ன? கணையம் என்பது செரிமான மண்டலத்தில் ஒரு முக்கியமான உறுப்பாகும். நிறைய சாப்பிட்றோம். சாப்பிடுகின்ற உட்கொள்ளுகின்ற அனைத்து உணவுகளையும் செரிக்க வைக்கக்கூடிய ஒரு மண்டலமே நம் வயிற்றுக்குள் இருக்கிறது. அதனுடைய முக்கியமான ஒரு உறுப்பு தான் கணையம். இந்த கணையம் ஒரு இன்சுலினை சுரக்க வைக்கிறது. என்சைம் என்ற ஒரு திரவத்தை அது திறந்து சுரந்து உணவு தோள்களை தோலை உடைத்து சிறியதாக்கி செரிமானத்திற்கு உதவுகிறது. ஆக கணையம் என்பது உடல் உறுப்பில் ஒரு முக்கியமான பாகம். இந்த பாகம் எங்கு இருக்கிறது? நம்முடைய வயிற்றில் வலதுபுறம் பின்புறம் இருக்கிறது, அடி வயிற்றில் இருக்கிறது. கல்லீரல், மண்ணீரல் இவைகளுக்கு நடுவில் இருக்கிறது. இந்த ஆறு சென்டிமீட்டர் என்ற இந்த ஒரு கணைய உறுப்பானது தட்டையாக பேரிக்காய் வடிவில் இருக்கும். அவர் செரிமான நிலைக்கு அந்த செயல்பாட்டிற்கு முக்கியமான உறுப்பு கணையம். இதனுடைய செயல்பாடுகள் என்ன ஏற்கனவே பார்த்தோம். இது அந்த இன்சுலினை சுரந்து உடலுக்கு தேவையான இரத்த அளவை இரத்தத்தில் இரத்த அளவை சமநிலையில் வைக்க உதவுகிறது. கூட இருந்தாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. ஆக சமநிலையில் வைக்கக்கூடிய ஒரு திரவம்தான் இந்த இன்சுலின். அதுபோல என்சைம் இதுவும் உதவுகிறது. இப்ப இந்த குடிக்கின்ற நோயாளிகள் அல்லது புகையிலை பயன்படுத்துகின்ற நோயாளிகள் அதிகமாக பயன்படுத்துகின்றவர்களுக்கு கணைய அழற்சி நோய் ஏற்படும். இது ஏற்பட்டால் அதனுடைய அறிகுறிகள் என்ன? முதலில் வயிறு வலிக்கும், வயிறு வீங்கி இருக்கும், குமட்டல் இருக்கும், வாந்தி வரும், உடல் எடை குறையும், செரிமான பிரச்சனைகள் இருக்கும். இப்படி அடுக்கிக் கொண்டே சொல்லலாம். முதுகு வலியும் வரும்.
ஆக இந்த நிலையில் ரொம்ப கஷ்டப்படுவார்கள். அப்ப என்ன செய்வாங்க? ஒரு வாரம் குடிக்க மாட்டார்கள், போதை எடுக்க மாட்டார்கள், பயன்படுத்த மாட்டார்கள். ஒரு வாரம், பத்து நாள் அல்லது ஒரு மாதம் கூட இருப்பார்கள். அதற்கு பிறகு திரும்ப அவர்கள் பயன்படுத்துகிற பொழுது உங்களுடைய பாதிப்பு அதிகமாகும், வலி உண்டாகும். சில பேருக்கு அதீத காய்ச்சலும் வரும். இவை எல்லாமே அறிகுறிகள் தான். சில குடிக்கின்ற போதையை பயன்படுத்துகின்ற நபர்கள் சொல்லுவாங்க, நான் குடிக்க மாட்டேன், நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதம், ஒரு மாதம், ரெண்டு மாதங்கள். ஆனால் எங்கேயாவது வெளியூருக்கு போவாங்க, சுற்றுலா தலத்திற்கு செல்வார்கள், அல்லது ஏதாவது ஒரு ஒரு வைபவத்திற்கு செல்வார்கள், நிகழ்ச்சிக்கு செல்வார்கள். அங்கு போனால் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு இந்த ஒரு மாதம் எடுக்காத அந்த குடியை, போதையை அந்த மூணு நாளில் ஃபுல்லாக பயன்படுத்துவாங்க. அப்போ என்ன ஆகும்? இந்த கணைய அழற்சி பெரிதாகும், வலி உண்டாகும். அப்போ பெரிய பிரச்சனை நடக்கும். ஆக கணையத்தை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான நல்ல புரத சத்து மிகுந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த புரத சத்தை எடுத்துக்கொண்டால் அது நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையை கொடுக்கும். ரெண்டாவது, தவிர்க்க வேண்டியது என்ன? மது மற்றும் புகையிலை சார்ந்த உணவுகள். இவை இந்த கணையத்திற்கு எதிரானது. இவர்கள் இந்த கணையத்தை சிதைத்து விடுவார்கள். எனவே மதுவையும் புகையிலையும் தவிர்த்து ஒரு தெளிவான நலவாழ்வு வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.